புதுக்கோட்டை மாவட்ட திமுக செயலாளரும் புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதி அவர்களின் கணவருமான ஆவண்ணா செந்தில் இன்று திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக மரணமடைந்தார். புதுக்கோட்டை திமுக நகர செயலாளரும் புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில் கணவருமான ஆவண்ணா செந்தில் இன்று காலை எட்டு மணி அளவில் திருச்சி தனியார் மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இறந்து விட்டதாக அறிவித்துள்ளனர். இறந்து போன புது புதுக்கோட்டை மாநகர செயலர் ஆவண்ணா செந்தில் மாவட்ட பொருளாளராகவும் பணியாற்றியுள்ளார். திமுக இயக்கத்தில் ஆர்வத்துடன் பல்வேறு பொறுப்புகளில் திறம்பட பணியாற்றியவர். இவரது தந்தை ஆறுமுகம் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மிசா சட்டத்தின் கீழ் சிறையில் இருந்தவர். ஆவண்ணா செந்தில் அவரது இழப்பு புதுக்கோட்டை மாநகர திமுகவிற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். திருச்சி மருத்துவமனையிலிருந்து கொண்டு வரப்பட்ட அவருடைய உடல் தற்போது அவர் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மாநகர செயலாளரின் மறைவு புதுக்கோட்டை திமுக வட்டாரத்தில் அதிர்ச்சியையும் மீளா துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.